வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். விக்ரமிற்கு மனைவியான சந்தோஷத்தின் பூரிப்பு மதுவின் முகத்தில் தெரிந்தது. அக்னியில் ஓம பொருட்களை போட்ட பூசாரி, மாப்பிள பொண்ணு காலை எடுத்து அம்மி மேல வச்சு மெட்டி போட்டு விடுங்கோ என்று சொல்ல, கல்யாணி அவள் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த மெட்டியை விக்ரமின் கையில் கொடுத்துவிட்டு தன் கண்களை காட்டி மெட்டியை போடச் செல்ல, ஒரு காலில் முட்டி போட்டு உட்கார்ந்த விக்ரம் மதுவை காதலுடன் ஏறிட்டு பார்த்துவிட்டு புன்னகைத்தபடியே அவள் மென் பாதங்களை மெதுவாய் எடுத்து அம்மியின் மேல் வைத்து பூ போன்ற அவள் விரல்களில் மெட்டியை அணிவித்தான். கோயிலை சுத்தி வந்து எல்லா தெய்வங்களையும் வணங்கிட்டு வாங்கோ என்று பூசாரி சொல்ல, கோயிலை சுற்றி வந்து அங்கு கோயிலில் இருந்த எல்லா தெய்வங்களையும் வணங்கிவிட்டு கிராமத்தில் இருக்கும் ஊர்க்காரர்களுக்கு விருந்து ஏற்பாடு செய்யும்படி பூசாரியிடம் பணத்தை கொடுத்துவிட்டு போன காரியம் செவ்வனே முடிந்த மகிழ்ச்சியில் அங்கிருந்து கிளம்பினார்கள். விக்ரம் மாலையை கலட்டி கல்யாணியின் கையில் கொடுத்துவிட்டு ஓட்டுநர் இருக்கைக்கு செல்ல, விக்ரம் நேத்து ஃபுல்லா நீயே ஓட்டிட்டு வந்த, இப்ப நீ பின்னாடி உட்காந்து ரெஸ்ட் எடு, நான் டிரைவ் பண்றேன் என்று ராகவேந்தர் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து கொள்ள, அவர் பக்கத்தில் முன் இருக்கையில் ரம்யா அமர்ந்து கொண்டாள். பாட்டி கல்யாணி குழந்தையுடன் பின் இருக்கையில் அமர்ந்து கொள்ள, அதற்கு பின்னால் இருந்த மூன்றாவது இருக்கையில் மதுவும் விக்ரமும் கழுத்தில் மாலையுடன் புதுமண தம்பதிகளாய் அமர்ந்திருந்தார்கள். 2 நாட்களாக கல்யாணம் நடக்குமா என்ற குழப்பம். ஃபேக்டரி வேலை, அதற்கு பிறகு கல்யாண வேலைகள், அதோடு காரை ஓட்டி வந்தது. இன்று காலை அதிகாலையிலேயே எழுந்தது என்று விக்ரம் நன்றாக தூங்கியே 4 நாட்கள் ஆகிவிட்டது. அசதியாக இருந்ததில் அவனுக்கு தூக்கம் கண்ணை இழுக்க இருக்கையில் தலையை சாய்த்து கண்களை மூடி அமர்ந்து கொண்டான். குளுகுளுவென்று வந்த வயல்வெளியின் தென்றல் காற்று இதமாக இருக்க 2 நிமிடத்தில் நன்றாக தூங்கிவிட்டான். காரின் அசைவில் நன்றாக தூங்கியவன் அப்படியே மதுவின் தோளில் சாய போக தூக்கம் கலைந்து அவளை பார்த்தவன் மீண்டும் தன்னை சரிப்படுத்தி கொண்டு நேராக கார் சீட்டில் சாய்ந்து உட்கார்ந்து மீண்டும் தூங்க ஆரம்பித்தான். மீண்டும் தூக்கத்தில் அவன் அவள் மேல் சாய கண்களை விழித்து பார்க்க அவளோ வயல் வெளிகளை வேடிக்கை பார்த்தபடியே அவள் பிறந்த ஊரை நினைத்து கொண்டாள். அதற்குள் பரணியிடமிருந்து போன் வரவே தலையை உலுக்கி தூக்கத்தை கலைத்து தலையை கோதிக்கொண்டே போனை எடுத்து பேசியவன் திருமணம் முடிந்த செய்தியை பரணியிடம் கூறினான். பேசி முடித்து போனை வைத்ததும் அவன் எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. மீண்டும் தூக்கம் கண்களை சொருக அவன் தலையை சீட்டில் சாய்க்க மது அவன் தலையை பிடித்து தன் தோள்களில் சாய்த்து கொண்டாள். அவளை ஆசையாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அப்படியே அவள் தோளிலேயே கண்ணுறங்கி போனான் விக்ரம்.
2 மணி நேரம் நன்றாக அவ தோளில் சாய்ந்து தூங்கியவன் பிறகு கண் விழித்தான். மது, இவ்வளவு நேரம் உன் தோல்லையே சாஞ்சு தூங்கிட்டேனா? உனக்கு ஷோல்டர் வலிக்கல? நீயும் கொஞ்ச நேரம் தூங்குறியா என்று அவள் தலையை அவன் தோளில் சாய்த்து கொண்டான். தூக்கம் வரவில்லை என்றாலும் அவன் தோளில் சாய்ந்திருந்த அவள் தலையை எடுக்க மனமின்றி அப்படியே கண்களை மூடி அவன் மேல் சாய்ந்திருந்தாள் மது. அவன் கைகள் அவள் தலையை இதமாக வருட சொர்க்கமே அவள் கையில் கிடைத்ததைப் போல இருந்தது அவளுக்கு. தாய் தந்தை பாசத்தை பாதியிலேயே துளைத்தவளுக்கு விக்ரமின் அன்பு கடவுள் கொடுத்த வரமாகி போனது. மதியம் 3 மணி வாக்கில் வீடு வந்து சேர்ந்தார்கள். இந்த மது, குழந்தை அழுதுட்டே இருக்கான், பசிக்குதுன்னு நினைக்கிறேன், அவனுக்கு பால் கொடுத்து தூங்கவை, நீயும் கொஞ்ச நேரம் போய் தூங்கு, ரெஸ்ட் எடு என்று கல்யாணி சொல்ல குழந்தையை வாங்கி கொண்டு மது அறைக்கு சென்று குழந்தைக்கு பால் புகட்டி தூங்க வைத்தவள் அசதியில் அவளும் அப்படியே தூங்கி போய்விட விக்ரம் தான் மாலை 5 மணிக்கு கையில் காஃபி கப்புடன் அவளை எழுப்பினான். மது, இந்த காஃபி என்று அவன் அவள் தோள் தொட்டு எழுப்ப படுக்கையில் இருந்து எழுந்தவள், நீங்க ஏன் எடுத்துட்டு வந்தீங்க? நானே கீழே வந்து குடிச்சிருப்பேன்ல என்றாள். ஏன் பொண்டாட்டிக்கு நான் எடுத்துட்டு வரேன் என்று சிரித்து கொண்டே சொன்னவனை ஆசையை பார்த்து கொண்டே கப்பை வாங்கி கொண்டவள் அவன் உடை மாற்றி எங்கோ கிளம்பி இருக்க வெளியில் எங்காவது செல்கிறானோ என்று நினைத்து கொண்டே காஃபியை குடித்து கொண்டிருக்க, மது, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஞாபகம் இருக்குல்ல? நான் இன்னைக்கு சென்னைக்கு கிளம்பணும், 7 மணிக்கு கிளம்பிடுவேன் என்று அவன் சொல்ல அப்போதுதான் அவளுக்கும் ஞாபகம் வந்தது. ஒரு ஒரு வார இறுதியிலும் வெள்ளிக்கிழமை சென்னைக்கு போய்விட்டு ஞாயிறு இரவு கிளம்பி திங்கட்கிழமை காலையில்தான் கோயம்புத்தூர் திரும்பி வருவான். ஓ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல என்றவள், நீங்க இன்னைக்கு போயே தான் ஆகணுமா என்று அவன் சட்டை பட்டனை சரி செய்தபடியே கேட்க அவளுக்கு மிகவும் அருகில் வந்தவன், மது, நீ போக வேண்டான்னு சொன்னா போகல என்று அவளை கிறக்கமாய் பார்க்க, வேலை முக்கியம், போயிட்டு வாங்க என்று அவள் சொல்ல, என்ன மது, என்னை பார்த்து பயப்படுற மாதிரி இருக்கு என்று அவன் அவள் கண்களை பார்க்க, கொஞ்சம் பயமாதான் இருக்கு என்று அவள் உண்மையை ஒத்துக்கொள்ள சத்தமாக சிரித்தான். நான் இப்போ கிளம்பிடுவேன், இன்னும் 2 நாளைக்கு உனக்கு பயம் இல்லை என்றவன், பரணி வாரமெல்லாம் அவனே ஆஃபீஸை பார்த்துட்டு இருப்பான், நான் வீக்கெண்டில் போனாதான் அவனுக்கு அட்லீஸ்ட் 2 நாளாவது ரெஸ்ட் கிடைக்கும் என்று விக்ரம் சொல்ல அவனை பிரிய மனம் இல்லாதவளாய், நானும் உங்க கூட வரவா என கேட்டாள். அவள் நெற்றியில் விழுந்த சுருள் முடியை ஒதுக்கியவன், வேண்டாம் மது, அங்க வீடெல்லாம் கிளீன் பண்ணாம இருக்கு, அதோட குழந்தை இப்பதான் 2 நாளா அலைச்சலாக்கி வீடு வந்து சேர்ந்திருக்கான், திரும்பவும் அவனை தூக்கிட்டு போனோன்னா அவனுக்கு கஷ்டமா இருக்கும், நான் திங்கக்கிழமை காலையில இங்க வந்துடுவேன் என்று அவள் அருகில் அமர்ந்து அவளை ஆசையாய் கட்டி கொண்டவன், மது, நான் போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் தாங்குற மாதிரி ஒரே ஒரு முத்தம் ப்ளீஸ் மது என்று அவன் கெஞ்சவும், இத்தனை நாள் வரை அவன்தான் அவளுக்கு முத்தம் கொடுத்திருக்கிறான். அவள் அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அதை வாங்கி கொண்டாள், அவ்வளவுதான். இப்போது அவனே அவளை கொடு என்று கேட்கும்போது வெட்கத்தில் முகம் சிவந்து போனது அவளுக்கு. அவள் தலையை குனிந்து கொள்ள, என்ன மது இப்படி கெஞ்ச வைக்கிற? அங்கங்க கல்யாணம் ஆச்சுன்னா புருஷன் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். என் நிலைமைய பாரேன், குழந்தை இருக்குங்கிற பேரு, ஆனா கல்யாணமாகி பிரம்மச்சாரியாதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். உனக்கும் கிட்டத்தட்ட என் நிலைமை தான் என்று பெருமூச்சு விட்டவன், டைம் ஆச்சு மது, நான் கிளம்பிடுவேன். அப்புறம் ஐயோ புருஷன் கேட்டதை கொடுக்கலையேன்னு நீ வருத்தப்படுற மாதிரி ஆயிடும். சீக்கிரம் ஒன்னே ஒன்று என்று அவன் மீண்டும் கெஞ்ச அவனை பார்க்க பாவமாக இருந்தது மதுவிற்கு. அவன் சொல்வதும் சரிதானே, திருமணமாகி எந்த ஒரு சுகத்தையும் அவன் இன்னும் அனுபவிக்கவே இல்லையே. சரி என்று அவன் தோளில் கை வைத்து அவள் அவன் கன்னத்தை திருப்ப, மது இரு, என்ன பண்ற? இங்க இல்ல இங்க என்று அவன் உதட்டை காட்ட, அவள் வெட்கத்துடன் எச்சில் விழுங்கியபடியே அவனை நெருங்க, தன் கண்களை அகல விரித்து அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் பார்வையை தாங்க முடியாமல் அவள் கைகளை வைத்து அவன் கண்களை மூடினாள். பிறகு மெதுவாக அவன் இதழ்களில் அவள் இதழ்களை பதித்தாள். அவள் அவன் இதழ்களை தொட்டதுதான் தெரியும். அவனோ அவள் இதழ்களை இறுக பற்றி கொண்டான். முதன் முறையாக இருவரின் ஆசைகளும் எண்ணங்களும் சந்தோஷமும் காதலும் ஒன்றாய் பிணைந்த இதழ்களின் பிணைப்பாகி போனது அது. சிறிது நேரத்தில் வெட்கத்துடன் அவள் அவனை விட்டு விலக, அவளை விடாது தன்னோடு சேர்த்து மீண்டும் இழுத்து அணைத்து கொண்டவன் அவனாகவே மீண்டும் அவள் இதழ்களில் இதழ் பதித்து வட்டியோடு 1க்கு 10 திருப்பி கொடுத்தான். பிறகு அவளை விடுவித்து அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தவன் அப்படியே கிறங்கி போய்விட, சிறிது நேரத்தில் சுதாரித்து எழுந்தவன், டைம் ஆச்சு மது, கிளம்பணும் என்று தூங்கும் குழந்தையின் நெற்றியிலும் ஒரு முத்தம் பதித்துவிட்டு, மது நான் போயிட்டு ஃபோன் பண்றேன் என்று அவளை பிரிய மனமில்லாமல் பிரிந்து சென்றான். கார் கிளம்ப வெளியில் குழந்தையுடன் நின்றவள் அவன் கார் கண்ணிலிருந்து மறையும் வரை கையசைத்து கொண்டு அவனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். ஆடவன் அவனோ பெண்ணிடம் பேசி சிரித்து தொட்டு தூக்கி அணைத்து முத்தமிட்டு அவள் பெண்மையை போகச் செய்துவிட்டு அவன் வேலையை பார்க்க வேண்டும் என்று பல மைல்கள் கடந்து கிளம்பிவிட்டான். ஆனால் இங்கு அவளுக்கோ அவன் இல்லாமல் உலகமே வெறுமையாக தோன்ற, இரவில் இத்தனை நாளும் படுத்தவுடன் தூங்கியவளுக்கு இன்று ஏனோ நித்திரையும் தூரமாகி போனது.
நிலவின் ஒளியில் இரவு முழுவதும் அவன் நினைப்பிலேயே கிடந்தாள். அவன் காதல், அணைப்பு, காந்த பார்வை, முத்தங்கள், அவன் பக்கத்தில் இருந்து அரவணைத்த அந்த நிமிடங்கள் என்று அவன் நினைவுகள் அவளுக்கு சுகமான இம்சையாகி போக முகம் சிவந்து உடல் சிலிர்த்து போனாள் மங்கையவள். அவன் வருகையை எதிர்பார்த்து அவள் மனது கிடந்து தவித்து கொண்டிருந்தது.